தானே சனாதன இந்து தர்மத்தை ருசித்து இந்த சனாதன இந்து தர்மத்தோட யுட்டிலிட்டி வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டுங்க. அதாவது எப்படி சனாதன இந்து தர்மம் தன்னுடைய தினசரி வாழ்க்கையிலே நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் உயிர் நலத்தையும் இனிமையான உறவுகளையும் செல்வ வளத்தையும் அதிகமாக்குகிறது, மேன்மைப்படுத்துகிறது, ஜீவன் முக்த அனுபூதியை தினசரி வாழ்க்கையில் எப்படி அளிக்கின்றது அப்படிங்கிறத அனுபூதியாக புரிந்து கொண்டு அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான சனாதன இந்து தர்மத்தின் அமைதி தூதுவர்களை உருவாக்குவது மட்டும்தான் நிஜமான சனாதன இந்து தர்மத்தை அடித்தட்டு மக்களுக்கு, வேர் மக்களுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரே வழிங்க. கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்திலிருந்து துவங்கிங்க தமிழ்நாடு பூசாரிகள் பேரவை, தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பல்வேறு இந்து இயக்கங்கள் அவர்களுடைய உறுப்பினர்களை அனுப்பி அவர்களுக்கு நம்முடைய ஆதீனத்திலே இது இந்த பயிற்சிகளை கொடுத்து பல்வேறு நிலை இந்த ஆன்மீக பயிற்சிகள். முதல்ல என்னன்னா, தனிநபர் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே சனாதன இந்து தர்மத்தின் சத்தியங்களை ருசித்து பார்க்க வேண்டும், அனுபவித்து பார்க்க வேண்டும். அவங்களுக்கே உடல் நலம் வரணும், மனநலம் வரணும். இந்த ஞான கருத்துக்களாலே, இந்த சனாதன இந்து தர்மத்தின் சத்தியங்களை வாழ்வதாலே அவங்க வீட்டுல அவங்க வாழ்க்கையில் இருக்கிற உறவுகள் மேம்படணும், அவங்களுக்குள்ள நிம்மதி ஆனந்தம் வரணும், அவங்களுக்கு செல்வ வளம் பெருகணும், அவங்க ஆன்ம அனுபூதி அடையணும், அவங்களுக்குள்ள அந்த ஆன்ம திருப்தியும் ஆன்ம சாந்தமும் ஆன்ம அனுபூதியும் நடக்கணும். இதை அவர்களுக்கு அனுபூதியாக கொடுத்து அந்த அனுபூதியை அவர்கள் அடைந்த பின்னால் அதை மற்றவர்களுக்கு அளிக்கின்ற பயிற்சியும் கொடுத்து அவர்களை சமூகத்திற்குள் சனாதன இந்து தர்மத்தின் தூதுவர்களாக அனுப்புகின்ற திருப்பணியை கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம்.